உடல் எடையை குறைக்க பலர் பலவிதமாக முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அவற்றில் உணவில் வாசனைக்காக சேர்க்கப்படும் masala பொருளான jeeragam உடல் எடையை வேகமாக குறைக்கும் என்பது அண்மையில் ஒரு ஆராய்ச்சியில் தெரிய வந்துள்ளது. அதுவும் இருபது நாட்களில் மிகப்பெரிய மாற்றத்தை உணர முடியும் என உறுதி செய்யப்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவர் உடல் எடையை குறைக்க வேண்டும் என விரும்பினால் இயற்கையாக உடலுக்கு பாதிப்பில்லாத வகையில் குறைக்க வேண்டும். அதாவது எடுத்த எடுப்பில் ஒரு வாரத்தில் ஐந்து கிலோ பத்து கிலோ என சொல்லப்படும் முறைகள் வெற்றி அளிப்பதும் இல்லை. அப்படி குறைப்பது உடலுக்கு பல தீங்கையே விளைவிக்கும். குறிப்பிட்ட காலத்தில் சீராக உடலை பாதிக்கா வண்ணம் எடையை குறைப்பதே நல்ல வழிமுறையும் மீண்டும் எடை கூடாமல் இருக்கவும் உதவும். அவ்வாறான ஒரு முறையாக இந்த jeeragam பயன்படுவதை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஜீரகத்தை ஒரு சில வழிமுறைகளில் பயன்படுத்தி உடல் எடையை குறைக்க முடியும். அதில் முதலாவதாக அரை டீஸ்பூன் ஜீரக பொடியை சிறிது சுத்தமான தேனில் கலந்து குழைத்து நீரில் கலந்து தினமும் ஒரு வேளை குடித்து வருவதன் மூலம் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரித்து ஜீரண சக்தியை சீராக்கப்பட்டு கலோரிகள் வேகமாக எரிக்கப்படுவதால் மேலதிக கொழுப்புக்கள் உடலில் சேராது தடுக்கப்படுகிறது. தொடர்ந்து இதை சாப்பிட தேவையற்ற கொழுப்புக்கள் கரைந்து உடல் எடை வேகமாக குறைகின்றது. இரண்டாவதாக நான்கு டீஸ்பூன் ஜீரகத்தை இரவு நீரில் ஊற வைத்து மறுநாள் காலை அந்த ஜீரக தண்ணீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதனுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து தினமும் காலை வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிட்டு வர இரண்டு வாரம் குடித்து வருவதன் உடல் எடையில் மிகப்பெரிய மாற்றம் வருவதனை உணர்வீர்கள். அடுத்து மூன்றாவது முறையாக ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடியை எடுத்து அதனுடன் சிறிது தயிர் கலந்து சாப்பிட்டு வர விரைவில் உடல் எடை குறைவதை பார்க்க முடியும். வெஜ் கிளியர் சூப் ஒரு கப் தயாரித்து அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடியை மேலே தூவிவிட்டு தினமும் குடித்து வந்தாலும் இருபது நாட்களில் இரண்டு கிலோ வரை உடல் எடையை குறைக்க முடியும். உடலுக்கு பாதிப்பில்லாமல் சீரான அளவில் விரைவாக உடல் பருமனை குறைக்க மேற்சொன்ன வழிமுறைகளில் ஏதோ ஒன்றை தொடர்ந்து பின்பற்றி வந்தால் நிச்சயம் udalparuman குறையும். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.